இதில் கொண்ட தாமரை பூ எங்கள் நீகம் அந்த மங்கையர் எல்லாம் போற்றி வணங்கும் கலியுக தெய்வம் ஆணி மறைந்து ஆடி பிறந்ததும் கண் மலரும் கருமாரியம் மணின் நறுமழையாலே மண் குளிரும் முன்னை வினைகளை செய்யும் அன்னையின் தீர்ப்பு அவள் முத்து கரங்களில் போட்டி மகிழ்வோம் பாயும் பன்னீராலே அபிஷேகம் தினம் கோடி நறுமலராலே அலங்காரம் தங்கரதத்தில் மனமர்ந்து ஊர்கோலம் அவள் தரிசனம் கண்டு துதிப்போர்க்கெல்லாம் நலம் சேரும்